ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேபி பர்ஸ் பேபி பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீ இது உள்ள சாக்லேட் இருக்குமா இல்லைன்னா டாய்ஸ் இருக்குமா, அது நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம், டாய்ஸா சாக்லேட்டா அப்படின்னு. அவங்க முதல்ல ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே மாட்டுக்கு டேப்பு கொடுத்துருக்காங்க, செல்ல டேப்பு. அதை வச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தா பாருங்க, ஸ்கூட்டி தந்திருக்காங்க. சரியா, இங்கே பாருங்க ஸ்கூட்டி தந்திருக்காங்க. இதான் நல்லா இருக்கு. அடுத்து வந்து இது தந்திருக்காங்க, ஸ்டிக்கர் மாதிரி கார்டு தந்திருக்காங்க. அடுத்து இது, அடுத்து இதுதான் இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஸ்கூட்டி தந்திருக்காங்க. இதுவும் அடுத்து வந்து எப்படின்னா இந்த மாதிரி கார்டு. அடுத்து என்னென்னு கொடுத்துருந்தாங்களே, ரெண்டாயிரம் கடைக்குள்ள இன்னும் நிறையா கடை இருக்கு. அடுத்து இந்த மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோ பொம்மை மாடு கொடுத்துருக்காங்க. திருப்ப இன்னொரு ஃபோட்டோ ஸ்டிக்கர் தந்திருக்காங்க. அடுத்து பஸ்ஸஸ் தந்திருக்காங்க, சின்சான் பஸ்ல்ஸ் பார்க்குறீங்களா? அதான் சின்சான் பஸ்ல்ஸ். பாருங்க, நல்லா ஓடுதா? நல்லா ஓடு, நல்லா ஓடு, நல்லா இருக்குங்க. பாருங்க எப்படி இப்படி அழகா நிக்குதுங்க, ஸ்டாண்டே போடாம அப்படியே அது பாட்டுக்கு போகுது. சின்சான் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. வாங்க இந்த சின்சான் பஸ்ஸை பிச்சுக்கலாம். விளையாட்டோமா இந்த இது வெறும் அஞ்சு ரூபா. இந்த அஞ்சு ரூபா பெட்டிக்குள்ள இவ்வளோ திங்ஸ் இருக்குன்னா இது இந்த அஞ்சு ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தான திங்ஸ் தான். பிடிச்சிச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.